இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அதற்கு பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் ஓட்டு திருட்டை நடத்தி அது வாக்காளர் பட்டியலில் போலியான முகவரியிலிருந்து போலியான வாக்காளர்கள் இருந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்து எல்லாத்தையும் சேர்த்து முறைகேடு பண்ணி தான் இந்த பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படின்றத கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மகாதேவ்புரா அப்படின்ற ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை விட்டு வச்சுமே ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி விட்டார் ராகுல் காந்தி அமலப்படுத்தினதுலருந்தே பிஜேபிக்கு தலையும் புரியாம ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது உச்சநீதிமன்றத்தில் இது குறித்து ஒரு வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞரான ரோஹித் பாண்டே அவர் தான் இப்படி ஒரு தரமான சம்பவத்தை ஒரு பொதுநல வழக்கை உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்கிறார் அதுல அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றார் அப்படின்னா இந்த முறைகேடு ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட அந்த முறைகேடு குறித்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் எஸ்ஐடி விசாரணையை அமைச்சாகணும் அந்த எஸ்ஐடி விசாரணையை பொறுத்த வரைக்கும் பெங்களூரு மகாதேவ்புரா அந்த தொகுதி மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எங்கெல்லாம் முறைகேடு நடந்திருக்கிறதோ அத்தனை இடங்கள்லையுமே இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில் ஒரு ஆய்வை நடத்த வேண்டும் வெறும் ஆய்வை மட்டும் நடத்தணும்னு சொல்லலை சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு என்பது கொடுக்கும் வரைக்கும் அந்த ஆய்வு இண்டிபென்டன்ட் ஆடிட் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் நடத்தி முடிக்கிற வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த பணியும் செய்யக்கூடாது குறிப்பாக வாக்காளர் பட்டியலில் புதுசாக ரிவிஷனோ அல்லது ஃபைனலைசேஷனோ பண்ணக்கூடாது அவங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று தன்னுடைய மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் ரொம்ப முக்கியமான ஒரு மூவாக பார்க்கப்படுது ஏன்னா தேர்தல் ஆணையத்தின் முறைகேடு குறித்து எஸ்ஐடி விசாரணை அப்படின்றப்ப உச்ச நீதிமன்ற தலைமையிலே இந்த விசாரணை நடக்கும் ஒன்றிய பாஜக அரசின் கீழே அந்த விசாரணை நடக்காது அப்ப ஒரு நேர்மையான நீதிபதியை போடும்போது அதில் என்ன முறைகேடு நடந்திருக்கிறது ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த குற்றச்சாட்டுகள் வெறும் அரசியல் ரீதியாக மட்டுமல்லாது நீதித்துறையிலும் அது போகும்போது நீதித்துறையின் பார்வையின் கீழ் விசாரணை நடக்கும்போது ஒட்டுமொத்தமாக ஒரு கிளாரிட்டிய பொதுமக்களுக்கு கொடுத்துரும் அப்படின்ற எந்த சந்தேகமும் கிடையாது இன்னொரு விஷயத்தையும் அந்த மனுவில் குறிப்பிட்டு சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னா எலக்ட்ரானிக் ரோல்ஸ் அதை வாக்காளர் பட்டியலை ப்ரிப்பேர் பண்ணுவதாக இருக்கட்டும் அதே மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணுவதாக இருக்கட்டும் அதை பப்ளிஷ் பண்ணுவதாக இருக்கட்டும் இது எல்லாத்துலேயுமே தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வெளிப்படை தன்மையும் ஒரு பொறுப்புணர்வும் ஒரு நேர்மை தன்மையும் வருவதற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு கைட்லைனை கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் ஈஸியாக ஒரு வாக்காளர்களை நீக்குவதும் ஈஸியாக போலி வாக்காளர்களை சேர்ப்பதும் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு இதை தடுப்பதற்கு ஒரு கைட்லைனை உச்சநீதிமன்றம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு எப்படி ஆளுநர் வழக்கில் வந்துட்டு ஒரு கைட்லைனை ஒரு காலக்கெடுவை உச்ச நீதிமன்றம் வந்து கொடுத்ததோ அதே போல இந்த தேர்தல் ஆணையத்துக்குமே ஒரு கைட்லைனை கொடுக்க வேண்டும் அதுவும் வாக்காளர் பட்டியலை பிரிப்பரேஷன் பண்றதுல கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு கோரிக்கையுமே தன்னுடைய மனுவில் வச்சிருக்கிறாரு மூணாவது விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது மெஷின் ரீடபுள் ஃபார்மேட்டில் இந்த இசிஐ தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு அதற்கு அது காரணமாகவும் என்ன சொல்றாருன்னா ஒரு வாக்காளர் பட்டியல் என்பது ஜனநாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுவே தவறான முறையில் நீக்கப்படுவதும் போலி வாக்காளர்களை சேர்ப்பதும் இருந்துச்சுன்னா ரைட் டு ஓட் என்பது கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்லிதான் அந்த மெஷின்ரி டபுள் அந்த பார்மட்ட அவர் கேட்குறாரு இதை தேர்தல் ஆணையம் ஆரம்பத்துல இருந்து மறுத்துட்டு வர்றாங்க இப்படி தான் வந்து பாத்தீங்கன்னா பீகார் சார் வழக்குலையுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியதாக இவங்க அந்த பட்டியலை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அதெல்லாம் தர முடியாதுன்னாங்க அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனை வெளியிட வேண்டும் அதுவும் மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டில் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஆனால் அதை வெளியிடாமல் வெறுமனை எப்பிக் நம்பர் போட்டால் நம்ம பேர் வர்றது மாதிரி அந்த மாதிரி தான் சர்ச்சபிள் ஃபார்மெட்டில் இந்த தேர்தல் ஆணையம் என்பது வெளியிட்ருக்கிறாங்க அப்படின்றது ஒரு புறம் இப்போ ஏன் இந்த மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாருன்னா ராகுல் காந்தி அவர்கள் இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது என்ன சொன்னார் எனக்கு ஏழடி உயரம் கொண்டு அந்த பேப்பரை வந்துட்டு ஆறு மாத காலம் நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஆய்வு பண்ணி தான் இந்த ரிசல்ட்டுங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சு ஆனால் அதுவே மிஷின் ரீடபிள் ஃபார்மெட் இருந்துச்சுன்னா முப்பது செகண்டில் இந்த ஒரு லட்சம் ஓட்டு திருட்டை உடனடியாக நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார் அப்போ இந்த மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டை தான் மகாராஷ்டிரா தேர்தலையும் கேட்டார் ஹரியானா தேர்தலையும் கேட்டார் அதன் பின்பு நடந்த அத்தனை தேர்தலையும் கேட்டார் ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டுறாங்க சட்ட விதியையும் மாற்றிக்கிட்டாங்க அப்போ இந்த மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்டை ஏற்கனவே இறந்து போனவர்கள் பட்டியலில் வெளியிட சொல்லி தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டிருக்கும் போது இப்ப இந்த புதிய மனுவின் மூலமாக அவர்களுமே மிஷின் ஃபார்மெட்ல ஒட்டு ஒட்டுமொத்தமாக வெளியிடுங்கன்னு சொல்லி உத்தரவை போடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கு அப்படி உத்தரவு போட்டாங்க அப்படின்னா என்ற அந்த தொகுதியை காட்டிலும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தொகுதிகள் அத்தனையுமே எத்தனை வகையில் போலி வாக்காளர்கள் செத்துருக்குறாங்க எந்தெந்த வகையில் ஒன்றுக்கு மேற்பட்ட பூத்துல ஒரே ஆள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க எந்தெந்த வகையில முகவரிகள் வந்து போலியாக இருக்கிறது ஜீரோன் இருக்குது ஒரே வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிக்க முடியும் எப்படி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலுடைய அந்த முறைகேட்டை ஒரு மணி நேரத்துல நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா மிஷின் ரீடபிள் என்பது ஏதோ நம்ம வந்து டைப் பண்ணால் வரக்கூடிய பேர் மட்டும் வராது நல்ல கோடு வந்து நல்லா கொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக அதுவே எல்லாத்தையும் பண்ணி அதில் இருக்க குறைகளை சுட்டி காட்டியக்கூடிய அந்த ஃபார்மேட் தான் இந்த மிஷின் டிரேபிள் ஃபார்மேட் தான் அந்த தேர்தல் ஆணையம் மறைத்துக்கொண்டு ஒவ்வொரு முறையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சோ அத கேட்டது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இதுல ராகுல் காந்தியுடைய அந்த பிரஸ் கான்பரன்ஸையுமே குறிப்பிட்டு தன்னுடைய மனுவில் பேசியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அந்த குறிப்பிட்ட அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல காட்டப்பட்ட வாக்காளர் பட்டியல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரே பெயரில் பல இடங்கள்ல அவங்க வர்றாங்க முகவரியும் இல்லாமல் இருக்கு போலி முகவரி இருக்கு ஜீரோ அட்ரஸ் இருக்கு ஒரே ஒரு குடிமகன் அவர் ஆய்வு பண்ணதுலயே இவ்வளவு போகஸும் டூப்ளிகேட் என்ட்ரியும் இருப்பது தெரிய வந்திருக்குல்ல அப்போ நாடு முழுவதும் எவ்வளவு இருக்கும் அப்ப இதை முறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாட்டில் உள்ள ஓட்டைகளை வந்து சுட்டிக்காட்டி இது போன்ற பெரிய அளவிலான கையாடல்கள் நிரூபிக்கப்பட்டால் ஒரு வாக்கு சட்ட ஆணையை குறை மதிப்பட்படுத்தோம் சட்டப்பூர்வ வாக்குகளின் மதிப்பு என்பது குறைச்சனும் சமத்துவம் மற்றும் கொள்கைகளை மீறிவிடும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு எஸ்ஐடி விசாரணையை தேர்தல் ஆணையத்தின் மீது கேட்டிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ரோஹித் பாண்டே அப்படின்ற வழக்கறிஞர் உண்மையிலேயே மிக ஒரு தரமான ஒரு மூவை இவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது இன்னும் ஒரு வாரத்துல இந்த மனு என்பது விசாரணைக்கு வர இருக்கிறது அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப கவனத்தில் கொள்ளக்கூடிய ஒரு வழக்காக இது மாறி இருக்கு ஏன்னா பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முழுவதும் ஓட்டு திருட்டு நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு எல்லாத்தையும் விசாரிங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போய் மனுவை போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கும் எப்போ ஓட்டு தேர்தல் முடிஞ்சு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் வரையப்பா நீ வந்து நாலு மாசத்துக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை சொல்லியே அந்த கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கணும் ஆனால் இவங்க தெளிவாக என்ன பண்ணியிருக்காருன்னா ராகுல் காந்தியுடைய அந்த பிரஸ் மீட்டை சுட்டிக்காட்டி அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை ஃபஸ்ட்டு கண்டறியீங்க ராகுல் காந்தி சொல்வது உண்மையான்னு பாருங்க அப்படின்றாரு ராகுல் காந்தி சொல்வது உண்மையாக பொய்யா அப்படின்றத ஓய்வுற்ற நீதிபதி சொல்லிட்டார் அப்படின்னா அப்போ நாடு முழுவதும் இதை பண்ணிடுங்க அப்படின்ற கோரிக்கை ஈஸியாக வைக்க முடியும் தான் அப்படின்றதுக்காக தான் மிக மிக நுட்பமாக அந்த பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியை மட்டும் குறிவைத்து இந்த வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உண்மையிலேயே மிக தரமான ஒரு சம்பவத்தை உச்ச இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பண்ணியிருக்கிறாங்க சரி இது ராகுல் காந்தி அவர்கள் அந்த பிரஸ் மீட் குறித்து தாக்கலான வழக்கு ஓட்டு தெப்ட் குறித்த அந்த வழக்கு இதுவே அடுத்து பீகாருடைய சார் வழக்கு சொல்லியிருந்தால அதுல தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்காளர் பட்டியல்ல ஃபேக் ஓட்டர்ஸை ஆட் பண்ணி தான் ஜெயிச்சாங்கன்றது நம்ம யாருக்குமே தெரியல பெரும்பான்மை என்பது கிடைக்கிற உடனே தோல்வி அடிச்சுட்டாங்கன்னு தான் நடிச்சிருந்தோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தல் நடக்குது அதுல நம்ம ஈவிஎம் பேட்டரியில தான் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம் அதன் பின்பு மகாராஷ்டிரா தேர்தல் நடக்குது அப்போதான் பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி முதன்முறையாக இந்த தேர்தலை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அறிவிக்கிறாரு என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது ஏப்ரல் மாசம் நடக்குது அப்படின்னா அஞ்சு மாசம் கழிச்சு சட்டமன்ற தேர்தல் நடக்குது இடைப்பட்ட காலத்துல பல லட்சம் பேர் வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அது எப்படி முடியும் மாலை அஞ்சு மணிக்கு மேல எப்படி எழுவத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட முடியும் அப்ப இந்த ரிசல்ட்டை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் அறிவிச்சிருந்தாரு அது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருள் ஆன உடனேயே இதே மெத்தடை வரக்கூடிய பீகார் எலெக்ஷன்லையும் பண்ணிட்டோம் அப்படின்னா மாட்டிக்கிடுவோம் ஏன்னா வாக்காளர் பட்டியலில் சுதாரிச்சிட்டாங்க அப்போ ஐடியாவை மாத்திரம் அப்படின்ற தான் இந்த தொழில்நுட்ப ரீதியாக அரசியலப்பு சட்ட ரீதியாகவே இதை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு சார் அப்படின்ற ஒரு ரிவிஷனை வந்துட்டு பீகார்ல வந்துட்டு இந்த பிஜேபி பண்ண ஆரம்பிச்சாங்க எலெக்ஷன் கமிஷன் மூலமாக இந்த எஸ்ஐஆரே வந்து ஆரம்பத்துல ரத்து பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை கோர்ட் வந்து ரத்து பண்ணாமே இருந்தாங்க இடையில தான் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கின பிறகு அவங்கள வந்து நீக்கினவங்கள பெயரையும் நீங்க சேர்க்க வேண்டும் நீக்கினவர்களுடைய பட்டியலெல்லாம் நீங்கள் காட்ட வேண்டும் ஆதார் கார்ட ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நபர்களை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பின்படியே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அந்த பட்டியலையும் வெளியிட்டாங்க ஆனா மெசினரி ரீடபிளில் வெளியிடவே இல்லை இன்னைக்கு மீண்டும் அந்த வழக்கு வந்த விசாரணைக்கு வந்துச்சு அதுல வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பட்டியலை போட சொன்னோம் இதுல இறந்து போனவங்க மாநிலம் விட்டு மாநிலம் போனவங்க நிரந்தரமாக வெடியே குடியேறவர்கள் தவிர்த்து மற்ற அத்தனை பேரையுமே நீ வாக்காளர் பட்டியலில் திரும்ப சேர்க்கணும் அதாவது பதினோரு டாக்குமெண்ட்டை கொண்டு வான்னு சொல்லினா அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது அவங்கள்ட்ட அந்த பதினோரு டாக்குமெண்ட் இல்லை என்றாலும் ஆதார் கார்டை ஏற்றுக்கிட்டு நீ வந்து அவங்கள சேர்க்கணும் அப்படின்ற ஒரு தரமான உத்தரவை போட்டிருக்கிறாங்க அதாவது ஆதார் கார்டை ஆரம்பம் முதலே நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று சொல்லி வந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இது மிக பெரிய <imitation> இடி ஏன்னா இது ஒன்றோட விட்டு இது முடிய போறதில்லை இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த எஸ்ஐஆர் இவங்க பண்ண போறாங்க அடுத்து ஒடிசால பண்ண போவதாக இந்த எஸ்ஐஆரை மற்ற மாநிலங்களை பண்ணி இந்த பதினோரு டாக்குமெண்ட் கொடுக்க முடியாம இன்னும் பல லட்சம் வாக்காளர்கள் இந்த பட்டியலிருந்து வெளியேறக்கூடிய அபாயம் வந்துச்சு இப்ப ஆதார் கார்டு அப்படின்றப்போ எளிமையாக எல்லாரிடமே ஆதார் கார்டு இருக்கும் போது அந்ததை காட்டியே இப்போ இனிமே வந்து இவங்க என்ன ரிவிஷன் பண்ணாலும் சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ண தேவையில்லை அப்படின்ற ஆயிப்போச்சு இப்போ ஆதார் கார்டை நான் வந்து கொடுத்தாவே என்னை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற அந்த உத்தரவு என்பது தற்போது போடப்பட்டிருப்பது என்பது ஒட்டுமொத்தமாக பிஜேபி நினைத்த அந்த எஸ்ஐ நடத்த முடியாம தடை பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அவங்க என்ன ரொம்ப முக்கியமாக ஒருத்தர் வந்து இப்ப நீக்கிருக்கிறீங்க அவர் வந்துட்டு ஆதார் கார்டு வர்றாரு பிசிக்கலாக பிஎல் ஆஃபீஸர்கிட்ட போய் கொடுத்தாருன்னா அவர்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் ஃபார்மெட்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு காப்பியை வந்து கொடுக்கணும் அப்படின்ற உத்தரவு போட்டுருக்கிறாங்க அவங்க நேரில் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது ஆன்லைன்லேயும் அவங்க கொடுக்கலாம் நேரில் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தையுமே தேர்தல் ஆணையம் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் அவங்க அரசியல் கட்சிகளுக்கும் என்ன சொல்லிருக்கா பனிரண்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பீகாரில் இருக்கிறீங்க உங்களுடைய ஏஜெண்டுகள் மூலமாக யாரெல்லாம் அவங்களை எல்லாம் பட்டியலில் சேர்க்கக்கூடிய அந்த வேளையில் அந்தந்த கட்சியுடைய ஏஜெண்டுகள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பையுமே உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குறாங்க இப்போ உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பின்படி ஒண்ணு ஆதார் கார்டு சேர்க்கப்படுது இன்னொன்னு இவங்க இறந்தவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்கள் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக ஷிஃப்ட் பண்ணவங்களை தாண்டி பல்வேறு மக்களை நீக்கி இருக்கிறாங்கன்றதை உச்ச நீதிமன்றம் தான் பிசிக்கலா வந்தால் மட்டும் எத்துக்கிறாது ஆன்லைன்ல கொடுத்தாலே எத்துக்கன்றாங்க ஏன்னா இப்போ வெளிநாட்டில் சில பேர் பணி புரிவாங்க நிதிஷோட எம்பே என்ன சொன்னாரு எனக்கு இந்த ஃபார்மை ரெடி பண்ணி கொடுப்பதே பத்து நாள் ஆச்சு என் பையன் அமெரிக்காவில் வேலை பார்க்குறான் அவன் எப்படி ஃபார்மை கொடுப்பா அவன் எப்படி கையெழுத்து போடுவான்னு கேட்டிருந்தாங்க இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நபரோ இல்லை கல்ஃப்ல இருக்கக்கூடிய ஒரு நபரோ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நபரோ எந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய நபருமே அவங்களுடைய ஆதார் கார்டு மூலமாக ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு நடைமுறையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் தலையில் உச்ச நீதிமன்றம் ஒரு வலுவான கொட்டை போட்டிருக்கிறாங்க இது ஒரு தரமான தீர்ப்பு அப்படின்னாலுமே நம்மளுடைய கோரிக்கை என்ன பீகாருடைய சார் எஸ்ஐஆர் என்ற ஸ்பெஷல் ரிவிஷனை நீக்க வேண்டும் தான் ஏன்னா அதன் மூலமாக தான் ஓட் ஜோரிக்கு இவங்க வந்து நடைமுறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வரக்கூடிய தேர்தலில் அதன் மூலமாக தான் இவங்க ஓட் ஜோரி பண்ண போறாங்கன்ற குற்றச்சாட்டு தான் ராகுல் காந்தியில இருந்து எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த எஸ்ஐஆரே முழுமையாக ரத்து செய்யணும் அப்படின்றது தான் ஆனா கோர்ட் அதை ரத்து செய்யல மாறாக யாரெல்லாம் விளக்கி இருக்கிறாங்களோ அவங்கள சேர்த்துக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போ இதில் முழுமையான ஒரு பட்டியல் வெளிவந்த பிறகு செப்டம்பர் முப்பதாம் தேதி வெளிவந்த தான் அதில் எவ்வளவு போகஸ்ட் ஓட்டர் இருக்கு அப்படின்றது தெரியும் ஆனால் அதற்குள்ள ஏற்கனவே சொன்ன வழக்கு இருக்குல்ல ராகுல் காந்தியுடைய ஓட் தெஃப்ட் வழக்கு அதுல வந்து மிஷின் ரீடபிள் ஃபார்மட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஈஸியாக அதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஓட் தெஃப்ட் நடக்க முடியாத அளவுக்கு நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றதே ஒரு மிகச்சிறந்த ஒரு சின்ன ஒரு ஆறுதலாக தான் நமக்கு இருக்கு அப்ப எஸ்ஐஆ பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய மாநிலங்கள்ல ஆதார் கார்டை கொடுத்தே ஒரு நபர் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்றது பிஜேபி சிறுபான்மை மக்களையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஏழை மக்களையும் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய அந்த திட்டம் என்பது தற்போது தவிடுபடியாக இருக்கு இந்த உச்ச நீதிமன்றத்துறைய தீர்ப்பு மூலம் அப்ப உச்சநீதிமன்றத்தில் நடந்த இந்த இரண்டு விஷயங்களுமே இன்னைக்கு மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது கண்டிப்பாக ராகுல் காந்தியுடைய ஓட் தப்ட் அந்த புகார் மகாதேவ்புரா புகாரை ஓய்வுற்ற நீதிபதி தலைமையில் ஒரு ஒரு குழு அமைக்க வேண்டும் அது விசாரித்து முடிக்கும் வரைக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு தடை என்பது போடப்பட வேண்டும் மிஷின் ரீடபிள் ஃபார்மட்டை அரசியல் கட்சிகள் தவிர்த்து ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே பார்க்கக்கூடிய வகையில் அதை வெளியிட வேண்டும் அப்படின்றது என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை நன்றி